சுகுமார் இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் திரைப்படம் புஷ்பா 2. இப்படத்தில் அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியாக நடித்து வருகிறார் ராஷ்மிகா. இப்படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. புஷ்பா 2 திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் மாதம் 15 தேதி திரைக்கு வரவுள்ளது. நடிகை ராஷ்மிகா அண்மையில் கிடைத்த ஜாக்பாட் வாய்ப்புதான் சிக்கந்தர் திரைப்படம். இப்படத்தை ஏ.ஆர். முருகதாஸ் இயக்க உள்ளார். பாலிவுட்டில் பிரம்மாண்ட பட்ஜெட்டில் தயாராக உள்ள இப்படத்தில் நடிகர் சல்மான் கானுக்கு ஜோடியாக நடிக்க உள்ளார் Rashmika Mandanna. நடிகை Rashmika Mandanna கைவசம் உள்ள மற்றொரு பான் இந்தியா படம்தான் குபேரா. இப்படத்தை சேகர் கம்முலா இயக்குகிறார். இப்படத்தில் நடிகர் தனுஷுக்கு ஜோடியாக நடிக்கிறார Rashmika Mandanna. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.